வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசியல் களத்தில் திமுக அணி, அதிமுக அணி, பாஜக அணி, இப்போ இந்த மோதல்களை நம்ம வந்து பார்த்துக்கிருக்கோம். இப்போ திமுக அணியும் அதிமுக அணியும் முன்னாடி ரெண்டு பேரும் மாறி மாறி திட்டிக்குவாங்க. இப்போ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து பாஜக அணியை திட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க. ஏன்னா களத்தில் பாஜக வேகமாக வளர்ந்து வருது. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாக்குறுதிகளை கொடுத்துக்கிருக்காரு. உதாரணத்துக்கு காவல்துறையில சீர்திருத்தம், ஆட்சிக்கு வந்தால் காவல்துறையினருக்கு எட்டு மணி நேரம் மட்டும்தான் வேலை, ஆல்டர்னேட்டிவ் அதாவது வீக்கெண்டில் ஒரு நாள் வந்து விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது, காவல்துறையினருடைய சேலரியை இரட்டிப்பாக்குவோம், இரண்டு மடங்காக உயர்த்துவோம் அப்படின்னு சொல்றது, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா டாஸ்மாக் கடைகளை வந்து நாங்கள் கண் கண்டிப்பாக ஒழிச்சிருவோம், ஒரு வருஷத்துக்கு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ், ரெண்டாவது வருஷத்துக்கு முப்பத்தி மூணு, மூணாவது வருஷத்துக்கு கம்ப்ளீட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டாஸ்மாக் கடைகள் மூடப்படும் அப்படின்னு சொல்றது. அடுத்தது பாஜக ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா அரசு வேலையில் ஒரு ஃபேமிலியில் ஒருத்தருக்கு கூட பாஸ்ட்ல வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்காம இருந்துருந்துச்சு அப்படின்னா அந்த குடும்பத்தில் யாராவது பட்டப்படிப்பு படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அரசு வேலையில முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு annamalai குறிப்பிட்டாரு. அதில் தமிழக மீடியாக்கள் எப்படி மாத்தினாங்க அப்படின்னா ஆட்சிக்கு வந்தா அனைத்து குடும்பத்துக்கும் அரசு வேலை வழங்கப்படும் அப்படின்னு annamalai சொன்னதாக தமிழக மீடியாக்கள் வந்து மாத்தினாங்க. ஸோ அதை உண்மை நம்பிக்கிட்டு சில அரசியல்வாதிகள், திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்கள் மேடைகளில் annamalai யை விமர்சனம் பண்ண தொடங்கியிருக்காங்க. உதாரணத்துக்கு எல்லா வீட்டுக்கும் கவர்மெண்ட் வேலை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு annamalai சொல்லியிருக்காரு. முதல்ல பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் அதை வந்து நிறைவேற்றுங்க. ஏன்னா மற்ற மாநிலங்களிலிருந்து, குறிப்பாக வட மாநிலங்கள்லேருந்து அதிக பேர் வேலை வாய்ப்பு இல்லாமல் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை பார்க்கக்கூடிய சூழல் வந்து இருக்குது. அப்போ முதல்ல அங்கெல்லாம் இதை வந்து நிறைவேற்றுங்க, பிறகு தமிழ்நாட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாயிண்ட்டை முன்வைக்கிறாங்க. இந்த பதிவில் எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா annamalai இது போன்ற வாக்குறுதிகள் கொடுக்கறது சரியா? இந்த பக்கம் திராவிட கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா நீங்கள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்லேயே இதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு பாயிண்ட்டை வந்து முன்வைக்கிறாங்க. annamalai இது போன்ற வாக்குறுதிகள் கொடுக்கறது சரியா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் நூறு சதவீதம் சரி. இப்போ தமிழக பாஜக அப்படின்னா தமிழக மக்களுக்காக நடத்தக்கூடிய கட்சி தான் தமிழக பாஜக. அது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் பாஜக இருக்கு, ஒவ்வொரு மாநிலத்திலையும் காங்கிரஸ் கட்சி இருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ வந்து காவேரி இஷ்யூ அப்படின்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாஜக, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணுவாங்க, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, கர்நாடகா மக்களுக்கு சாதகமான பாயிண்ட்ஸை முன்வைப்பாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜக என்ன சொல்லுவாங்க, தமிழக மக்களுக்காக அவங்க போராட்டத்தில் வந்து களமிறங்குவாங்க. ஒரு விஷயம் சொல்றேன், கர்நாடகாவில் பாஜகவுடைய ஆட்சி வந்து நடக்கும்போது மேகதாதுல அணை கட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப முதலமைச்சராக இருந்த பசவராஜ் பொம்மை வந்து அறிவிக்கிறாரு, சட்டமன்றத்தில் வந்து சொல்றாரு, நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்லாம் சொல்றாரு. இங்க தமிழக பாஜக என்ன பண்றாங்க அப்படின்னா கர்நாடகா பாஜகவை கண்டித்து அவங்க ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் இருக்கிறாங்க. annamalai உண்ணாவிரதம் வந்து மேற்கொள்றாரு. அப்ப தமிழக பாஜக தமிழக மக்களுக்காக நடத்தக்கூடிய கட்சி. இப்போ முல்லை பெரியாறு விவகாரத்துல கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் இருக்காங்கல்ல, கேரளாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் காங்கிரஸுடைய நிலைப்பாடு என்ன, தமிழகத்தில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் காங்கிரஸுடைய நிலைப்பாடு என்ன? அப்ப அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சி அந்தந்த மக்களுக்கான பாயிண்ட்ஸை தான் முன்வைப்பாங்க, அந்த மக்களுக்கான திட்டங்களை தான் அவங்க வந்து வலியுறுத்துவாங்க. அப்போது இப்போ நீங்கள் இன்டர் ஸ்டேட் ரிலேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இன்டர் ஸ்டேட் பார்டர் டிஸ்பியூட் அப்படின்னு சமூக வலைதளத்தில் நீங்கள் சும்மா டைப் பண்ணீங்க அப்படின்னாலே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். இப்போ கர்நாடகா மகாராஷ்டிராவுக்கு இடையே எல்லை பிரச்சனை இருக்குது. இது மாதிரி நார்த்தன் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டில் அஸ்ஸாமு கூட பல மாநிலங்கள் வந்து அந்த எல்லையை பகிரக்கூடிய மாநிலங்களுக்கு இடையே பிரச்சனைகள் வந்து இருக்குது. அப்போது அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் அந்தந்த மாநிலத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ இதிலிருந்து தமிழக பாஜக கட்சியுடைய ரெப்ரசன்டேட்டிவ் annamalai, அவர் தமிழக மக்கள் குறித்து தமிழகத்தில் ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வரணும், இது குறித்து தான் அவருடைய அவருடைய நிலைப்பாடு இருக்குமே தவிர ஏன் அங்கே வந்து நீங்கள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் ஏன் வந்து அதை பண்ணலை, ஏன் இதை பண்ணலை அப்படின்னு கேட்கறதே சரியான வாதமாக இருக்காது. ஓகே, annamalai யை பொறுத்த வரைக்கும் அவர் தமிழக பாஜகவுடைய ஸ்டேட் பிரசிடென்ட்டு. அப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் பண்ணுவோம் தமிழகத்தில் அப்படின்னு அவர் சொல்றதுல அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சரிதான் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. ஓகே, பிப்ரவரி பதினாறாம் தேதி சித்தராமையா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் கர்நாடகாவுடைய ஃபினான்ஸு, அந்த நிதித்துறையை அவர் தான் ஹேண்டில் பண்ணுறாரு. அவர் சட்டமன்றத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி என்ன சொல்கிறாருன்னா, மேகதாதுல அணை கட்டியே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அசம்பிளியில் சித்தராமையா பேசுகிறாரு. அப்போது கர்நாடகா காங்கிரஸுடைய நிலைப்பாடு அது, தமிழக காங்கிரஸுடைய நிலைப்பாடு என்ன? அவங்க மேகதாதுல அணை கட்டணும் அப்படின்னா சொல்லுவாங்க, இல்லை கட்டக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போது இதுதாங்க கான்செப்ட். ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய கட்சிகள் அந்தந்த மாநிலத்துக்கு மட்டும்தான் பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. annamalai நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர், தமிழக மக்களுடைய நலனுக்காக தான் பாஜக அவரை வந்து இங்கே வந்து ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக போட்டிருக்காங்க. அப்போ அவர் தமிழ்நாட்டுக்காக அவர் முன்வைக்கக்கூடிய இந்த ரிஃபார்ம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நான் ஆட்சிக்கு வந்தால் காவல்துறையில் இந்த சீர்திருத்தங்களை கொண்டு வருவேன், டாஸ்மாக ஒழிப்பேன், இது மாதிரி அரசு வேலையில் முன்னுரிமை வழங்குவேன் அப்படின்னு சொல்கிறது நூறு சதவீதம் சரியான ஒரு கான்செப்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.